என் பேர் ஹரி. நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். அண்ணன் வந்து இந்த வேஸ்ட்டாக போடுற தேங்காய் மட்டை, நார், இந்த தேங்காய் ஓட்டுலேருந்து நிறைய கலைப்பொருட்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த தேங்காய் ஓட்டுலேருந்து பண்ணுறோம்.
ஆ
தேங்காய் ஓட்டில் வந்து அண்ணன் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, இப்போ சோப்பு டப்பா, கரண்டி, கீ செயின், வேறு செல்ஃபோன் ஸ்டாண்டு.
ஆ ஆ கீ செயின். ஆ
இன்றைக்கி வந்து ஒரு சோப்பு டப்பாவும் ஒரு கரண்டியும். இந்த ஓட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ முடியை எடுக்க போகிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் அந்த முடி இருக்குல்ல, இதுதான், இதை எடுக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. இது பெஞ்ச் பாலிஷர்.
அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும் உங்களுக்கு. இந்த பாட்டியா அப்போல்லாம் நீங்கள் அந்த முடியை எடுத்ததுக்கும் இப்போக்கும் கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த தெரியுதா உங்களுக்கு? சரியாகும். அதே இதில் இன்னொரு இதுலேயும் போட்டீங்கன்னா இன்னும் நல்லா நல்லா பாலிஷ் ஆகிரும். நிப்பாட்டுறதுக்கு வந்து இதே மாதிரி தேங்காய் ஓட்டோட அந்த ஒரு கண் பகுதியை வந்து நம்ம வெட்டி எடுக்க போகிறோம். எடுத்து இதில் பாட்டமில் வைக்க போகிறோம். ஒரு சின்ன தேங்காய் உடஞ்சாலும் யூஸ் பண்ணலாம். என்ன ஒரு பாகம்னாலும் அதை வச்சு வச்சிடலாம். இந்த இருக்குல்ல, இந்த பாகத்தை கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம், ஒட்டி வச்சிடலாம்.
இப்போ வந்து இந்த அடிப்பாகத்துக்கும் இதுக்கும் கரெக்டாக பொருந்துதான்னு வச்சு பார்க்கணும். எந்த இடத்துல வச்சா நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த சைஸு இது ஓகேன்னு தோணுது. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கணும், அப்போ தான் அது ஒட்டும். சுற்றி வைப்போம். இப்போ அந்த மண் இருக்குல்ல, தேங்காய் நார் முடி தான் அந்த பொடியை அதை சுற்றி நம்ம அதை சுற்றி போடணும்.
போடணும்.
அதை சுற்றி அது மூடின மாதிரி
ம்.
அதை சுற்றி ஒரு லேயர் இருக்க மாதிரி ஒரு அடுக்கு
ம்.
போட்டுட்டு மறுபடியும் அதை லைட்டாக அது மேலேயே இப்போ ஓகே அப்படியும் சேர்ந்து பிடிச்சிக்கணும். இது இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு சாதாரண சிரட்டை தான். ஆனால் இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பு ரசம் எதுனாலும் பயன்படுத்துறதுக்கூடிய கரண்டியாக நம்ம மாற்றலாம் இதை. ஃபஸ்ட்டு இதில் உள்ள முடியை எடுக்க போகிறோம், அந்த நாரை. இப்போ இதை ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டோம், அந்த ஆப்ப ஷேப்புக்கு. ஏன்னா இது நமக்கு பாலிஷ் பண்ணணும், முடி மட்டும் தானே எடுத்துருக்கோம்.
ஆமா. ம்.
இப்போ அந்த ரெண்டு ஸ்க்ரூ தான் போட போகிறோம்.
ஆ சரி சரி சரி.
அதுக்கு முன்னாடி இந்த கரண்டியில் ட்ரில் ஹோல் போட்டணும்.
ஆ போடுங்க.
அப்போ தான் அந்த ஸ்க்ரூவை உள்ளே இது பண்ண முடியும்.
ரெண்டு ஓட்டை போடணுண்ணே. ஆ போடுங்க.
ஆல்ரெடி பசை போட்டு ஒட்டிட்டோம், இருந்தாலும் ஸ்க்ரூ போட்டால் இன்னும் கொஞ்சம் இதாகும்.
ஆ ஸ்க்ரூ. ஆ
இப்போ வந்து இந்த இதை வந்து உள்ளுக்குள்ளே இந்த கட்டையை வந்து இதை ஃப்ளாட் பண்ணுவோம். அப்போ தான் சரிசமமாக இருக்கும்.
ஒரு ட்ரில்லரில் வச்சு. ஆ சொல்லுங்கள்.
இப்போ வந்து இந்த முன்பக்கத்தை வந்து ஃப்ளாட் பண்ணிட்டோம், சரிசமமாக ஆக்கிட்டோம் இந்த ரெண்டு இதுக்கும். இப்போ வந்து பின்பக்கம் வந்து பண்ணணும் அதே மாதிரி.
ம்.
இப்போ வந்து இப்போ வந்து 3 கரண்டியும் செஞ்சுருக்கோம்.
ஆ.
இதை விட சின்ன கரண்டியும் செய்கிறோம் நம்ம.